வேட்பாளர்களை தொடர்ந்து அறிவிக்கும் சீமான் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம தெளிவாக பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்களை ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு கூட்டத்திலும் அறிவித்து வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு கூட்டம் ஒரு மிகப்பெரிய கல் விடுதலை மாநாடு அப்படிங்கிறத திருச்சியில் நடத்தியிருக்காங்க. இதற்கு 1000 பனையேறிகளுடன் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கூட்டத்தில் பனையேறி கல் இருக்கிற அந்த நிகழ்வு நடந்துட்டு இருந்தது. இதில் அண்ணன் சீமான் அவர்களுடைய சிறப்புரை ஆற்றும் போது நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கைகள் என்ன, சித்தாந்தங்கள் என்ன, நாம் எதற்காக இந்த கல் இறக்குவதற்கு ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெள்ள தெளிவாக அண்ணன் அவர்கள் பேசியிருந்தார். அதே நேரத்தில் 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய மணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக அன்பு தங்கை தேன்மொழி அவர்களை நான் அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு மேடை ஏறி அவர்களை நிற்க வைத்த அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்திருக்காரு. இந்த தகவல் மிக முக்கியமான ஒரு விடயமாக அந்த தொகுதி மக்களுக்கு இருக்கிறது. காரணம் என்னன்னா, பல நாட்களாக இதற்கான பதில் கிடைக்காம இருந்தவங்களுக்கு பதில் கிடைச்சது போலதான் இந்த நிகழ்வு இருக்கும். எந்த ஒரு கட்சியும் இதுவரைக்கும் யாரோட கூட்டணிங்கிறது முடிவு பண்ணல, எங்க போவது அப்படிங்கிறது தெரியலன்னும் போது கிட்டத்தட்ட 150 வேட்பாளர்களை தேர்வு செய்துவிட்டு ஒவ்வொரு இடங்களாக கூட்டத்தில் அவர்களை அறிவித்து கொண்டு வருகிறார் அண்ணன் சீமான் அவர்கள். இந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்கிறத மறக்காம பின்னூட்டத்தில் பதிவிடுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் இது மட்டும் கிடையாதுங்க, நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா காமராஜருக்காக ஒரு கூட்டத்தில் கலந்துக்கலான்னு போறாரு. அந்த இடத்துல பல்லாவரம் தொகுதிக்கான வேட்பாளர் யார் அப்படிங்கிறத அறிவிக்கிறாரு. இந்த போல ஒவ்வொரு தொகுதிக்கு செல்லும் போதும் அந்த தொகுதியுடைய வேட்பாளராக யாரை தேர்வு செய்திருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு கூட்டத்தின் வாயிலாக தனிப்பட்ட முறையில் சீமான் அவர்கள் ஒரு கூட்டம் போட்டு அறிவிப்பாருங்கிறது வேற. ஆனால் ஒரு பொதுமக்களுடைய பிரச்சனைகளுக்காக நிற்கும் போது அந்த இடத்துல அறிவிக்கிறது இருக்கு பார்த்தீங்களா. தமிழ்நாட்டில் வேறு யாருமே இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை செய்ததே கிடையாது. ஆனால் சீமான் அவர்கள் மட்டுமே இதிலும் முதன்மை அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டுக் கொள்கிறோம்.